ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒரு பொருளை பயன்படுத்தி தான் இன்றைக்கி ரெசிபி செஞ்சுருக்கிறோம். முக்கியமாக எலும்பை பலப்படுத்தும், ஜீரண சக்திக்கும் ரொம்ப நல்லது. கை கால் மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக கேட்கும். அது என்ன பொருள் யோசிச்சுட்ருக்கீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பிரண்டை. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணுற வீடியோ நம்ம இன்னொரு வீடியோவை பார்க்கலாம். இது எண்ணெயில் ஒரு 5லேருந்து 8 நிமிஷம், மேக்ஸிமம் 10 நிமிஷம் வரைக்கும் கூட வதக்க வேண்டியது இருக்கும். அதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நல்லா சுருண்டு வரணும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் இது நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெயை வந்து நம்ம கை கால் வலியெல்லாம் இருக்கிற இடத்துல தேய்ச்சாலும் ரொம்ப நல்லாவே கேட்கும். இப்போ வந்து நம்ம சட்னி செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ அதே பாத்திரத்தில் திரும்பவும் எண்ணெய் சேர்த்து 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பும் 2 டீஸ்பூன் உளுந்தும் சேர்த்துருக்குறோம். இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த பிரண்டை எங்கே கிடைச்சாலும் தயவுசெய்து விட்டுறாதீங்க. அது வந்து மேலே இருக்கிற 2-3 போர்ஷன் மட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப முத்தி இருந்தால் அதை எடுக்க வேண்டாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் சீரகமும் 10-12 மிளகும் சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இதையும் வதக்கிக்கலாம். இது கூட 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்குறோம். காரத்துக்கு 3 வத்தலும் 3 மிளகாயும் சேர்த்துருக்குறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு இப்போ நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்குறோம். புளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் தவிர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக தான் நான் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட 2 தக்காளி கட் பண்ணது சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் 1/4 கப் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 கப் கொத்தமல்லி சேர்த்துருக்குறோம். இதை ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். இலையெல்லாம் நல்லா சுருண்டு வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவேவும் பிரண்டை துவையல் வீடியோ போட்டிருக்கிறோம். நான் லிங்க் தரேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. பிரண்டை ஊறுகாய் எப்படி பண்ணுறது, பிரண்டை பொடி எப்படி பண்ணுறதும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு இதோட மருத்துவ குணத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பிரண்டையும் இது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன், தாளிச்சிடலாம். 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். இது கூட 1/2 டீஸ்பூன் கடுகு உளுந்து. கடுகு வெடித்ததும் வத்தல் மிளகும் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.